அளவாக செய்யங்க உங்களுக்கு நிறைவாக எல்லாம் நடக்கும் எல்லாம் ஃப்ராட் பசங்க எல்லாம் காசுக்காக மாறடிக்கிறாங்க எனக்கு உங்களுக்கு என்ன இடைவெளி ஒன்றும் இல்லை சங்கரை கூட கூப்பிட்டுட்டு சங்கரை போய் போயிட்டே சவுக்கு சவுக்கு ஏதோ போயிட்டே இருந்ததுனால தம்பி கேட்டது கூட நான் உங்களுக்கு சொன்னேன் உங்ககிட்ட தானே சொன்னேன் அவர் வந்து ஏ உங்களுக்கு தான் சவுக்கு சங்கர் தானே அவனுக்கு கால் புணர்ச்சி எல்லாரையும் விமர்சிக்கணுங்கிறதெல்லாம் என் கோட்பாடு சரி அதிகாரத்தில் இருக்கிறவன் அதிகாரத்தில் இருக்கிறவன் தப்பு செய்கிறவர்கள் பேசணும் அதிகாரத்தில் இருக்கிறவன உன்னே மாதிரியே எதிர்த்து பேசுகிறவனையும் பேசணும்னா எப்படி சொல்லுங்கள் இப்போ யூடியூப் ருட்ரெஸ்ஸு இந்த அகரம் மனோஜ் இவங்களுக்கெல்லாம் எனக்கு என்ன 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 நோய் நான் என்ன பண்ணேன் நான் என்ன த நீங்களே சொல்லுங்கள் நான் என்ன தான் தவறு பண்ணேன் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் மனசான்றது சொல்லு நான் என்ன தான் தவறு பண்ணேன்னு சொல்லுங்கள் என்ன பண்ணேன் ஏண்டா ஆறாயிரத்தி அறநூத்தி ஐம்பது கோடி இந்த எலக்ட்ரல் பண்டில் பணம் வாங்கின பிஜேபி விமர்சிக்காத நாயி என்ன ஏண்டா விமர்சிக்கிற நான் பத்து பிசா இல்லாமல் பிச்சை எடுத்து தேர்தலை செஞ்சுச்சு என்ன எதுக்குடா என்ன எதுக்குடா திட்டீங்க நீங்கள் யார யார் தான்டா நீங்க அதில் தான் என்னன்னு கோவம் வந்துடுது இப்போ நீங்கள்லாம் எவ்வளவு பெரிய தவறானவங்க இவங்க பாருங்க நீங்களாம் யோசிச்சு பாருங்கள் எவ்வளவு தவறானவங்க அநியாயத்தை அதிகாரத்தில் இருக்கிறவன் செய்கிற தவறையெல்லாம் பேசாது அந்த தவறையெல்லாம் எதிர்த்து போராடுகிறவனை ஒருத்தன் விமர்சிக்கிறான் அப்படின்னா அவன் எவ்வளவு ஆபத்தானவன் அதில் தான் இந்த சங்கர் சேர்ந்துட்டான் ரொம்ப தப்பாக அண்ணனை வந்து ரொம்ப திருநாம் பேசுகிறதா அது பேசுறது பேசுகிறேன் என்ன சொல்லுவாங்கன்னா அதெல்லாம் நான் பார்க்கறது இல்லை இப்போ நீங்கள்னால இவ்வளோ நேரம் எடுத்து பேசுகிறேன் உங்கள் மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை தான் காரணம் ஏன்னா உங்களுக்கு ஞானம் இருக்குது அறிவில்லை ஞானம் இருக்கு அது மாதிரி நீ ஒரு ஞானி உனக்கு ஒரு தத்துவம் இருக்குது உனக்கு ஒரு கோட்பாடு இருக்குது பின்னம் பேசுகிற அரசியல் தமிழ் தேசிய அரசியல் இதெல்லாம் இதெல்லாம் ஃபார்சிசம் இது எல்லாம் சும்பி இந்தியாவே என்னாடு முடிஞ்சால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இல்லைன்னா பேசாமல் அமைதியாமாவது இருங்க நான் போராடி வேன்னு இருக்கிறேன் அதை விட்டு குறுக்கு குறுக்கு பஞ்சு எல்லாம் இது பண்ணி இருக்கேன் மற்றபடி தமிழனுக்கு மயிரா நல்லது நடக்கும் சரி இன்னைக்கு தான் வள்ளலார் செத்தாரா போய் தோன்றுறாங்க பல லட்சக்கணக்கான மக்கள் பல நூல் பல ஆண்டுகளாக வழிபட்டு வந்த ஒரு இடத்த இன்னைக்கு போய் தோண்டி அந்த இடத்துல ஆய்வு மையம் வேறு இடம் இல்லையா அவங்களுக்கு கடலுக்குள்ளே அப்பனுக்கு பேனா வைக்கணும்னு போனேன் வேறு இடத்துல வைக்க முடியாதா இதெல்லாம் அண்ணன் இல்லைன்னா யார் சண்டை போடுவா எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் சவுக்கு வந்து சங்கர்லாம் வந்து எண்ணெயை போட்டு விமர்சிச்சு சரி நீ என்னால் அந்த நாட்டுக்கு நடந்த தீமையை மட்டும் சொல்லுங்க நானே விளைய்கிறேன் தான் நக்கல் அடிக்கணும் சீமானுக்கு ஒரு ஃபேம் இருக்குது சீமான பேசினா ஒரு நாலு பேர் ரசிப்பான் அதை பத்தி பேசுவான் அது அவனை பத்தி கிண்டல் அடிச்சா நாலு பேர் ரசிப்பான் நாலு வீ பெருசு வருவான் இதுக்கெல்லாம் பண்ணால் இது எவ் இது விபச்சாரத்தோட கேவலம் இல்லையா இது விபச்சாரம் தானே அது என்ன எதுக்கு பேசுகிறேன் நான் என்ன தவறு பண்ணேன்னு சொல்கிறேன் தவறு பண்ணிட்டேன் உனக்கு என்ன இருக்குது நான் அண்ணன் இருக்கேன் எனக்கு கூப்பிட்டேன் அண்ணா என்னென்ன இப்படி பேசிவிட்டீங்க அப்படி தானே பேசணும் அது போய் இல்லை இந்த நிலம் எனக்கு சுக்குச்சோ ஏடா சின்னத்தை எடுத்துக்கிட்டான் பிஜேபி கேன அப்படின்னு தெரிஞ்சால் அவனை விமர்சிக்காம எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசாமல் சொந்த தம்பி என்னையா எதிர்த்து பேசுகிறாங்க உலகத்தில் இந்த மாதிரி கொடுமையை உலகத்தில் எவங்கச்சு பேசுவாமே அயோக்கிய பையனை கொடுமை தான் இதை பார்க்கும்போது நம்ம கட்சி பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும்னு பாருங்கள் இவருக்கு இது தேவையானு பாருங்கள் இருக்குங்களா அதில் என் முகத்தை மட்டும் அதுவரை பாருங்களேன் இந்த தீஞ்சு போன என் முகத்து எப்படி இருக்குன்னு பாருங்கள் கருக்கி சட்டியில் போட்டு வறுத்த மகன் மாதிரி இருக்கு என்னை எதுக்கு சங்கர் விமர்சிக்கணும் நான் எதுவுமே இந்த துரோகம் செய்யவே இல்லையே சார் என்னை எதுக்காக போட்டு என்னை தேவையில்லாமல் ஆஹா இந்த நிலம் சிக்கிச்சனோ அது அப்படி ஆகும் எப்படி ஏதோ இங்க வா நான் என்னையா பண்ணேன் அங்க கோடி கணக்கா வாங்கினேன் இங்க கரப்ஷன் பண்ண என்ன தேவது பேசுறது பைத்திய கருத்தை பாருங்க அண்ண யாரு தம்பியாருன்னு தெரியாத ஒரு பைத்தியக்காரனை வச்சுக்கிட்டு